sandwich massage ஒன்றுமே கிடையாது. அதாவது என்னென்னா சிம்பிளாக சொல்லணும்னா அப்படின்னா, ஒரு பெண் கீழே ஒரு ஆண் மேலே, ஒரு பெண் கீழே மேலே இப்படின்ற மாதிரியான ஒரு மசாஜ் பண்ணுவாங்க. இது வந்து என்னென்னா, அங்கே அனுமதி, நீங்கள் வந்து சிரிக்கலாம், உங்களுக்கு சிரிப்பு வரலாம், உங்களுக்கு இது இருக்கலாம், நானும் சிரிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சாண்ட்விச் எப்படி இருக்கு, கீழே ஒரு பிரெட்டு மேலே ஒரு பிரெட்டு, நடுவில் வந்து தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
பிரெட்டு மேலே ஒரு பிரெட்டு நடுவில்.
சில பேர் இந்த குட்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சிக்கன் பீஸை வச்சு மேலே வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த பேர் இதுக்கு சூட் ஆகிறதுனால அது மாதிரி வச்சுருக்காங்க. ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் இருக்குது. போல் டான்ஸ் நடக்கிறது, நிர்வாண காமெடிகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் அது வந்து செக்ஸாக தெரியாது, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சிரித்து சிரித்து வயிறு புண்ணாக போயிடும். ஒரு செக்ஸ் கண்டென்ட்டை காமெடி கண்டென்ட்டாக மாற்றி சிரித்து சிரித்து வயிறுலாம் புண்ணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அந்த கதைகளை நான் வந்து இன்னொரு முறை வந்து சொல்கிறேன். அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது என்ன நடக்கும் அங்கே, என்ன மாதிரியான கதைக்களம் அங்கே இருக்கும், எதுக்காக நீங்கள் ஒரு செக்ஸுவலாக ஒரு பொண்ணு வந்து திடீர்னு பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் கட்டி நியூடாக இருக்கா, ஆனால் அதை பார்த்தா செக்ஸ் மூடு வராது, சிரிப்பு வரும். அது என்ன அப்படின்றத பற்றி உங்களுக்கு.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரு கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர், வரலாற்று ஆய்வாளர், உலகத்தில் இருக்க பல நாடுகளுக்கு சென்று ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர். அந்த வகையில் அவர்கிட்ட நம்ம வேற ஒரு டாபிக் பேசி ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடலாம். உமாபதி சார், சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரி, லாஸ்ட் வீடியோவில் ஒன்று பேசியிருந்தேன் சார். தாய்லாந்தில் வந்து தாய் மசாஜ் அப்படிங்கிற விஷயம். தாய் மசாஜ் முதல்ல எங்கேருந்து வந்துச்சு, ஏன் மசாஜுக்கு ஃபேமஸ்ன்னு போது நீங்கள் அவங்களோட வாழ்வியலையும் சொல்லியிருந்தீங்க, அண்ட் தாய்லாந்தில் இரவு வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருந்தது. ஒரு சிலர் இருக்கும்போது சில கேள்வியாக கேட்டிருந்தாங்க, சார் அங்கே இந்த பெண்கள் வந்து ரஷ்யன் கேர்ள்ஸ் பற்றி சொல்லுங்கள், அவங்களோட உணவு முறை எப்படி இருக்கும், ஏன்னா அங்கே இருக்க உணவுங்கிறது வித்தியாசமாக இருக்கே, சைனாக்காரங்க மாதிரி அவங்களுடைய உணவு முறையெல்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அப்படியே இந்த தாய்லாந்து சீரீஸில் அடுத்தது பற்றி
இல்லை, நீங்கள் முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது வரலாற்று ஆய்வாளர் அதுன்னு சொல்லிவிட்டு இதை ஆய்வு பண்ணுறதுக்கு தான் நம்ம போனோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும்.
சார் கலாச்சாரம் உணவு.
அது வேறு, நம்ம போனது வந்து தமிழ் ஆய்வுக்காக. ஆனால் இப்போ கலாச்சாரம், மக்களுடைய வாழ்வியல் முறை எல்லாத்தையும் பார்க்கும்போது அதில் நீங்கள் ஒரு போர்ஷனை கேட்குறீங்க. அதனால் இதுக்காக ஆய்வு பண்ணுறது, இது தாய் மசாஜ் ஆய்வு பண்ண போனோன்ற மாதிரியும் ரஷ்யன் கேர்ள்ஸ் ஆய்வு பண்ண போகிற மாதிரி மக்கள் நினச்சிட்டு போகிறாங்க.
அதான் சார், நான் நீங்கள் அந்த மீனில் தான் சார் சொன்னேன். ஏன்னா நீங்கள் வரலாற்று ஆய்வாளருங்கும் போது அவங்க கலாச்சாரம் ரீதியாக இருக்கும்ல, அதனால கேட்டேன். நம்ம லாஸ்ட் இந்த தாய்மை சார் சொல்லும்பொழுது கூட அந்த ஈரானிய பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படிலாம் சொல்லும்போது அந்த நடுரோட்டில் 5000 பெண்கள் அப்படிலாம் சொன்னீங்க. அதே குறிப்பாக ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அங்கே ரஷ்ய பெண்கள் அதிகமாக இருப்பாங்க நம்ம சென்டரில் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்ன, அது குறித்தும் அப்படியே அந்த உணவு முறைகள் குறித்தும் அப்படி சொல்லுங்க சார்.
அதாவது போன டைம் நீங்கள் பார்த்தீங்க, அதில் ஆர்வமாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அந்த sandwich massage பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது நிறையா பேர் ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா அதையும் நம்ம சொல்லணும். அதை நம்ம சில விஷயம் கருதி சொல்லலை. நீங்கள் கேட்குறதுனாலையும் நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்றீங்க, அதை பற்றி நம்ம சொல்லலாம். அது சாண்ட்விச்னாலே புரிஞ்சுக்குவாங்க எப்படி அப்படின்றது. ஸோ இருந்தாலும் அதை பற்றி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ முதல்ல அந்த ரஷ்யன் கேர்ள்ஸை பற்றி பேசலாம்.
தாய்லாந்தில் வந்து இப்போ வந்து அது குறைஞ்சிருச்சு. இப்போ 2020க்கு அப்புறம் ரஷ்யன் கேர்ள்ஸ் வந்து அங்கே வந்து நிறையா குறைஞ்சிட்டாங்க. 10% தான் இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு புட்டின் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு வறுமைக்கு கோட்டு கீழே போயிடுச்சு. அதாவது United States of Soviet Russia தான் ரஷ்யாவோட பேர். இப்போ உள்ள உக்ரைன்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. அது பல நாடுகளாக பிரிந்ததுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரஷ்யாவில் வந்து பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பெரிய சரிவை கண்டது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சு அதை வந்து மக்கள் மீண்டு வர்றதுக்கு. கிட்டத்தட்ட 2000ங்களுக்கு பிறகு அந்த ரஷ்யா உடைந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வறுமை, ரொட்டி துண்டுக்கே வழி இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒரு 10-15 வருடங்கள் இருந்தது. ஆட்சியாளர்களால் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா உலகத்தின் வல்லரசாக இருந்த ரஷ்யாவில் ஆயுதங்கள் இருக்குது, கண்டுபிடிப்புகள் இருக்குது, சேட்டலைட் இருக்குது, எல்லாத்துலேயும் டாப்பில் இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு உணவளிக்க முடியாத ஒரு நிலை ஆயிடுச்சு, வேலை வாய்ப்பு இல்லாமல் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய பெண்கள் உண்மையிலேயே பேரழகிகளாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அவர்களோட ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ரஷ்யாவில் யாரும் குட்டையாக இருப்பாங்கன்னா ரொம்ப கம்மி. நம்ம ஊர்லலாம் மிடில் எல்லாம் இருக்கும், ஹை ஹீல்ஸ்லாம் போட்டு பிள்ளைங்க சுற்றும். ஆனால் ரஷ்யன் கேர்ள்ஸ் 80% பார்த்தீங்கன்னா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க. நல்ல ஒரு ஒரு ஓங்கு தாங்க இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, அது இல்லை அப்படின்போது நிறையா பேர் டான்ஸ் ஆடுவதற்காகவும், ஏன்னா எப்படி தாய்லாந்து ஒரு காலத்தில் வந்து வறுமை கோட்டு கீழே இருந்து இந்த தொழிலுக்கு வந்தாங்களோ, அது மாதிரி ரஷ்யாவிலேருந்து நிறையா பேர் வந்து எங்கே வேலை வாய்ப்பு முடியுதோ அங்கே போக ஆரம்பிச்சாங்க. துபாய்க்கு. துபாய் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தாய்லாந்தும் அப்படியே பீக்கில் போயிட்டுருக்கு. 2005க்கு அப்புறம் 4-5க்கு அப்புறம் தாய்லாந்து வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டாக வருது, என்டர்டெயின்மெண்ட் மார்க்கெட்டாக வருது. வரும்போது ரஷ்யன் கேர்ள்ஸ் நிறையா அங்கே வராங்க. இதுதான் காரணம் ரஷ்யாவில் ஏற்பட்ட வறுமை. இப்போ ரஷ்யா புட்டின் வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மீண்டும் அது அமெரிக்காவுக்கு இணையாக ஐரோப்பிய பொருளாதாரத்தில் இன்றைக்கி நம்பர் 1 இருக்குன்னு போன வாரம் சொல்லியிருக்கார் புட்டின் சொல்லி. இப்போ வந்து என்னென்னா எல்லாரும் வேறு போயிட்டாங்க.
ரஷ்யாக்கே போயிட்டாங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஷ்யாவில் வந்து இங்கிலீஷ் படிக்கலை, அது ஒரு பெரிய தப்பு. ரஷ்யன் மொழியில் தான் எல்லாமே இருக்கும், சயின்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். அது ஒரு காரணமாக அவர்கள் வேறு படித்த வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுனால பலரும் படிப்பை நிறுத்தி விட்டு பார்த்தா அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் நிறுத்திட்டு இந்த மாதிரியான வந்து டான்சர்ஸ் ஆகும், பார் கேர்ள்ஸ் ஆகும், இந்த மாதிரி மசாஜில் இருக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு மசாஜ் தெரியாது. ஆனால் இந்த கேளிக்கைகளில் உள்ள எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. டான்ஸ் ஆடுறது, பப்பு பாரு எல்லாத்துலேயும் சேர்ந்து ஆடுறது வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுனால தான் அந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் தாய்லாந்தில் வந்து ரஷ்யன் கேர்ள்ஸ், தாய்லாந்தில் குறிப்பாக வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா பேங்காக்காக இருந்தாலும் சரி, பேங்காக்கில் வந்து சாய் ராமா 1 ராமா 2லாம் நிறையா ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும். அது ஒரு தனி உலகம், அது பேங்காக் உலகம் தனி உலகம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஷ்யன் கேர்ள்ஸ் தான்.
அதே மாதிரி நீங்கள் பட்டாயாவில் பார்த்தீங்கன்னாலும் சரிசமமாக 60 பிள்ளைங்க தாய் பிள்ளைங்க இருக்குன்னா 40 பிள்ளைங்க ரஷ்யன் பிள்ளைங்க இருக்கும்.
ரஷ்யன்
அந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் ரஷ்யா பெண்கள் வந்து அங்கே அதிகமாக இருந்தாங்க.
வேலை வாய்ப்புக்காக இடம்பெயர்ந்து வந்தார்கள். அப்போ
படுறாங்க. அவர்களுடைய ஆங்கில நாலேஜ் இல்லாததுனால அவர்கள் படித்த வேலைக்கு வேறு நாட்டில் போய், ஏன்னா அவர்கள் மொழி யாருக்குமே தெரியாது, ரஷ்யன் மொழி ஏசியாவில் யாருக்குமே தெரியாத போது அவர்கள் என்ன போய் அவர்கள் பேசுகிற எவனுக்கும் புரியாது, அவங்க பேசுகிற அப்போ புரியாத மொழியில் என்ன வேலை செய்யலாம் அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் சிரிக்கிறதுலேருந்தே நீங்கள் வேறு ஏதாவது தப்பாக நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வார்த்தைகள் தேவையில்லை. இப்போ ஒரு காதல்னா காதலுக்கு மொழி கிடையாது, ஜாதி கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
எமோஷன்ஸ் மட்டும்
எமோஷன் அண்ட் அந்த எக்ஸ்பிரஷன் மட்டும் தானே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு காதலுக்கு மொழி தேவையா? அந்த மாதிரி இது ஒரு இந்த என்டர்டெயின்மெண்ட் இதில் வந்து அவர்கள் வந்து இருந்தாங்க. போல் டான்ஸ்லாம் அவர்களை வைத்து தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுது. ஏன்னா அவர்கள் வளைந்து நெளிந்து இந்த ஜிம்னாஸ்டிக் வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய இதை கொடுக்கும். அதனால் அந்த ஜிம்னாஸ்டிக் தொடர்பான விஷயங்கள்லாம் அவர்கள் வந்து
என்டர்டைன்மெண்ட்ஸ் எல்லாமே அப்படிதான் ரஷ்யன் கேர்ள்ஸ் இங்கே வந்தது கணக்கா
தாய்லாந்துக்கு வந்தது காரணம் தான்.
அப்படின்னு ரெண்டு விஷயம் கேட்டிருந்தேன் சார்.
அதான் நீங்கள் வந்து இதை கேட்குறீங்களா, நீங்கள் sandwich massage.
அது ஒன்றும்
sandwich massage ஒன்றுமே கிடையாது. அதாவது என்னென்னா சிம்பிளாக சொல்லணும்னா அப்படின்னா ஒரு பெண் கீழே ஒரு ஆண் மேலே, ஒரு பெண் கீழே மேலே இப்படின்ற மாதிரியான ஒரு மசாஜ் பண்ணுவாங்க. இது வந்து என்னென்னா அங்கே அனுமதி, நீங்கள் வந்து சிரிக்கலாம், உங்களுக்கு சிரிப்பு வரலாம், உங்களுக்கு இது இருக்கலாம், நானும் சிரிக்கலாம். ஆனால் நான் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் சொல்லுவேன் தவிர நீங்கள் பண்ணுங்கன்னோ இல்லை இங்கே பண்ணணுன்னோ இல்லை அந்த மாதிரி அர்த்தத்தில் நம்ம சொல்லலை. இது அங்கே ஒரு மசாஜ், அது ஒரு மசாஜ். ஸோ அது வந்து இந்த சாண்ட்விச் மசாஜ்ன்னு நீங்கள் ஜெர்மனில் சொன்னாலும் சரி, ஃப்ரான்ஸில் போய் சொன்னீங்கனாலும் அவர்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் புரியக்கூடிய மொழியில் இருக்கிறது தான் இந்த sandwich massage. இப்போ நீங்கள் ஒரு சாண்ட்விச் எப்படி இருக்குது, கீழே ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு, நடுவில் வந்து தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
பிரெட்டு மேலே ஒரு பிரெட்டு நடுவில்
சில பேர் இந்த புட்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சிக்கன் பீஸை வச்சு மேலே வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த பேர் இதுக்கு சூட் ஆகிறதுனால அது மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு மேலே தாய் இதை போய் sandwich massage
கமெண்ட்ல இல்லை சார், கமெண்ட்ல கேட்டாங்கன்னு கேட்டேன் சார். ஏன்னா கேட்டோங்கிற அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது சார்.
இருக்குது.
சரி, அது அப்படியே. ஆனால் அவங்க இப்போ உணவு பழக்கம் என்ன பண்ணுவாங்க, அவங்க மீன் இந்த நாட்டில் அது அங்கீகாரத்தோடு நடந்துட்டு இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம கேட்டோம் சார். ஏன்னா பல வீடியோக்கள் வந்துருச்சு. ஸோ அப்போ என்னதான் சீக்கிரட்டுங்க,
இல்லை நீங்கள் வந்து அது இப்போ நீங்கள் sandwich massage வீடியோலாம் வந்துச்சான்னு சொல்லி செட்டப் பண்ணி வேணால் எடுத்துக்கலாமே தவிர, தாய்லாந்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பல்வேறு நாட்டை சேர்ந்த பெரிய மனுஷங்களாம் வருவாங்க, ட்ரௌசர் போட்டு சுற்றிட்டு வாங்க, பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள்.
அதனால தான் வீடியோ
அதனால் இந்த வீடியோ எடுக்கிறது வந்து பல இடங்களில் தடை செய்யப்பட்டிருக்கு. வந்து நீங்கள் வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் இருக்குது. போல் டான்ஸ் நடக்கிறது, நிர்வாண காமெடிகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் அது வந்து செக்ஸாக தெரியாது, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சிரித்து சிரித்து வயிறு புண்ணாக போயிடும். அந்த மாதிரியான ஷோஸ்லாம் இருக்குது. ஆண் பெண் எல்லாருமே உட்காந்து பார்ப்பாங்க. உள்ளே போகும்போதே அது எப்படின்னா, அங்கே உள்ள ஸ்டைல் எப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லன்னா ஷோ தேட்ரு 6 மணி ஷோ, 8 மணி ஷோ, 10 மணி ஷோ இப்படி தானே இருக்கும். அங்கே அப்படி கிடையாது. ஷார்ப்பாக வந்து 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
ஒரு 2 விதமான டான்ஸு, 2 விதமான காமெடி, 2 விதமான நியூ டான்ஸ், இப்படிலாம் அப்படியே வரிசையாக இருக்கும். ஒரு 10 ஐட்டம்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஐட்டத்துக்கு 5 5 நிமிஷம், 10 50 நிமிஷம் அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு 2000 ரூபா டிக்கெட்டு நம்ம காசுக்கு அப்படின்னா ஒரு 1000 பாத் வருதுன்னா இப்போ 2200 ரூபா. இல்லை இப்போ எவ்வளோன்னு தெரியல. இப்போ 2019 வரைக்கும் 2400 ரூபாயா இருந்தது. அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் எல்லாமே பல பேர் பிச்சை எடுத்து தெருவுக்கு போயிட்டான், பல பேர் இருந்தால் இப்போ ரீவேம் பண்ணி வேறு செட்டப்புக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபோன்லாம் வாங்கி ஒரு கவரில் போட்டு சீல் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எதையுமே ஃபோனோ ஃபுல்லாக செக்கப் பண்ணிடலாம். நீங்கள் வேறு வெடிகுண்டு வச்சுருந்தா கூட உங்களை விட்டுருவான். ஆனால் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா கேமராவோ பென் ஃபோன் எது இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டு போயிடணும் நியாய தர்மப்படி. இல்லைன்னா செத்தீங்க. அதோட எல்லாத்தையும் வாங்கி ஒரு கவரில் போட்டு சீல் பண்ணி உங்களுக்கு டோக்கனை கையில் கொடுத்துருவாங்க. உள்ளே யாருமே வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே ஒரு நாட்டோட அமைச்சராக இருப்பாங்க. அவன் வந்து அங்கே என்டர்டைன்மெண்ட் ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருப்பான். அவன் நாட்டுக்காரன் எவனா பார்த்துருவான், அந்த பார்ட்டி நம்ம ஊர் இப்போ எம்எல்ஏ ஆச்சு, மினிஸ்டர் ஆச்சு அப்படின்னு அவனை வீடியோ எடுத்து வச்சு அதை கொண்டாந்து இங்கே விட்டிங்கன்னா என்ன ஆகும், பதவிக்கே போயிடும். ஸோ அதனால் வந்து அங்கே விஐபிஸ் நிறையா பேர் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. அதனால் இந்த மாதிரி ரகசிய இடங்களில் ஃபோன் கேமராவும் எந்த கேமராவும் அலோடே கிடையாது. அதனால் இப்போ இந்த போல் டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து வித்தியாசமாக இருக்கும். வாழ்க்கையில் இப்படிலாம் இந்த உலகம் இருக்கா அப்படின்னு ஒரு முறையாவது உங்களை போன்ற இளைஞர்கள்லாம் இப்போ இல்லைன்னா கூட ஒரு 5 வருஷம் கழித்து கூட நீங்கள் மேரேஜ் பண்ணி குடும்பத்தோடு கூட போகலாம். ஏன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தானே பார்க்குறதுக்கு போகிறீங்க. அது நான் தப்பாக சொல்ல, தப்பான இடத்துக்கு போக சொல்லலை. இந்த என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமாக எப்படி இந்த கான்செப்டை இவங்க பிடிச்சாங்க, ஒரு செக்ஸ் கண்டென்ட்டை காமெடி கண்டென்ட்டாக மாற்றி சிரித்து சிரித்து வயிறெல்லாம் புண்ணா போகும். சரியா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. அந்த கதைகளை நான் வந்து இன்னொரு முறை வந்து சொல்கிறேன். அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது என்ன நடக்கும் அங்கே, என்ன மாதிரியான கதைக்களம் அங்கே இருக்கும், எதுக்காக நீங்கள் ஒரு செக்ஸுவலாக ஒரு பொண்ணு வந்து திடீர்னு பார்த்தா ட்ரெஸ்லாம் கண்டினியூடாக இருக்கா, ஆனால் அதை பார்த்தா செக்ஸ் மூடு வராது, சிரிப்பு வரும், அது என்ன அப்படின்றத பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக.
பார்ட் 3க்கு இப்போவே லீடு தரீங்க சார்.
ஆமாம், வந்து அது ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது போக இன்னும் அதாவது இரவு முழுவதுமே களியாட்டம் தான். என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டு. நீங்கள் சும்மா இப்போ நம்ம ஊரில் போகிறீங்க, அதிகபட்சமாக நீங்கள் எந்த கடையில் போனாலும் சரி, இப்போ இந்த 2000க்கு அப்புறம் 2020க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சாப்பாடுன்றதே கிடையாது. ஏன்னா சாப்பாடுனா சாப்பாடு ஆக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் வேணும், காய்கறி வெட்டுறதுக்கு ஒருத்தன் வேணும், ஏன்னா கூட்டு வச்சா பொரியல் வைக்கலன்னுவான், ரசம் ஒரு தனி சட்டியில் வைக்கணும், வத்த குழம்பு கேட்பீங்க, மோர் கேட்பீங்க, அப்பளம் பொரிக்கணும், ஊறுகாய் வேணும், அதில் 1000 நொட்டை சொல்லுவீங்க, அது இலை போட்டு போடுன்னுவீங்க. இதெல்லாம் வச்சு 4 பேரை வேலைக்கு வைக்கிறதுக்கு பிரியாணின்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சு.
அரிசி அள்ளி போட்டு சிக்கன் அள்ளி போட்டு மூடி வச்சிங்கன்னா அது ஒரே பாய் தான் இருக்கும். போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சானா வெந்துடும். அப்படியே தூக்கி போட்டு கிண்டி டம்மு டம்முன்னு அடிச்சு ஒரு கட்டு போடுறதுக்கு ஒருத்தர் 2 பேர் இருந்தால் போதும். வேலையே கிடையாது. பாத்திரம் கழுவுறது இதுக்கு ஒரே பாத்திரத்தை கழுவுனா போதும். அது வந்து வாளியை கழுவணும், குழம்பு சட்டியை கழுவணும், அதுக்கு வத்த குழம்புக்கு வத்தல் வாங்கிட்டு வரணும். அதனால் அந்த கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஹோட்டல்ஸில் போனீங்கன்னா, இங்கே 7 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலை தவிர நீங்கள் ஹை குவாலிட்டி ஹோட்டலில் எதுக்கு போனீங்கனாலும் சரி, ஒரு மெனு கார்டு கொடுப்பாங்க. இதில் நீங்கள் என்னத்தை சாப்பிட்டீங்களோ அந்த ஐட்டம் தான் இருக்கும். நீங்கள் சாயந்தரத்தில் போய் பாருங்களேன், தந்தூரின்வா, கபாப்னுவா, கெபாப்னுவா, அப்புறம் தாங்குடி கெபாப்னுவா, அதுக்கப்புறம் வந்து இது சுற்றிக்கிட்டே இருக்கும். என்ன கிரில் சிக்கன், ஏன்னா நான் ரொட்டி, இதை தவிர எதுவுமே இருக்காது.
கிரில் சிக்கன்
எந்த ஹோட்டலில் போனாலும் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா சவர்மான்னு ஒன்று சேர்ந்துருக்கு இப்போ. ஏன்னா இதை தவிர ஒன்றுமே இருக்காது. நீங்கள் அங்கே வந்து சாதாரண நல்ல ஹோட்டலில் கூட போனீங்கன்னா சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி வெரைட்டி ஃபிஷ்ஷில் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. எப்படா அப்படி செய்கிறாங்க? 5 ஸ்டார் ஹோட்டல் 7 ஸ்டார் ஹோட்டலில் செய்கிறத நீங்கள் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட் நடக்கிற இடத்துல உள்ள கடைகளில் சாதாரண ரேட்டு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி நண்டை பார்த்துருக்க மாட்டீங்க. இவ்வளோ தான் நண்டு. பெரிய நண்டுன்னா நம்ம மார்க்கெட்டில் போனால் இவ்வளோ பெரிய நண்டு, இது ஒரு ரேட்டு 1000 ரூபான்னு கிலோ. வேண்டா இதாடா பெரிய நண்டு, அங்கே இருக்கும் இவ்வளோ பெருசு, கால் ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசு இருக்குங்க. தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு நண்டு வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி அதெல்லாம் போட்டு தர்றதுக்கு 2000 ரூபா. ஒரு நண்டு 2000 ரூபா, 1000 பாத்து. அதுனா அந்த நண்டை டிசைன் பண்ணி அந்த காலெல்லாம் வச்சு அழகாக உயிரோடு இருக்க மாதிரி அதுக்கு சமாதி பண்ணிடுவாங்க. மசாலாலாம் போட்டு இவ்வளோ பெரிய பிளேட் இருக்குது. 4 பேர் சாப்பிட முடியாதுங்க. ஒரு டைம் 4 பேர் உட்காந்துருக்கு, ஒரு நண்டை முடிக்க முடியல 4 பேர் சேர்ந்து. அந்த மாதிரியான நண்டுகள். இறால் வந்து நீங்கள் இந்த இவ்வளோ புழுக்க இறால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம பீச்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு அதில் விரல் தண்டி ஒன்று இருக்கும். இது பெரிய பெருசுங்க. பெருசு போய் நீங்கள் வேணால் 400 ரூபாய் கேட்குறீங்க, கிலோ 700 ரூபாங்க. ஏங்க அந்த இறால் வேறங்க, பொடிசுங்க அது. இப்போ அங்கே இவங்க பார்த்தா என்ன சாக்காங்க, ஒரு இறால் எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு இருக்குங்க இறால். அப்போ அந்த இறால்லாம் இங்கே விற்றா என்ன சொல்லுவாங்க, 50,000 ரூபா சொல்லுவாங்க கிலோ. அந்த மாதிரி இறால்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே இருக்கும். இவ்வளோ பெருசுக்கு அப்படியே டிஸ்பிளேயில் அப்படியே வச்சுருப்பாங்க. ஒரு 2 இறால் பொரிக்கணும்னா அப்படியே எடுத்து டக்கு டக்குன்னு மண்டை கிண்டே வச்சு அப்படியே வச்சு டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்றதுக்கே பார்க்குறதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும் ஃபுட்டு. அதாவது ஒரு ஷோகேஸில் அடுக்கி வச்சுருப்பாங்க. மலேசியாவில் அது வேறு மாதிரி இருக்கும். அதை நான் சொல்கிறேன், அதெல்லாம் பயங்கரம். அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இங்கே இன்னும் வரல. ஸோ அந்த மாதிரி தாய்லாந்தில் நீங்கள் போனீங்கன்னா சீ ஃபுட்டு, மீன் வந்து நீங்கள் அந்த மாதிரி மீன்லாம் பார்த்துங்க. இவ்வளோ பெரிய மீன் இருக்குங்க, இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெரிய மீன் இருக்கும். அவ்வளோ நம்ம ஊர்லேயும் இருக்குது அவ்வளோ பெரிய மீன்.
நமக்கு கிடைக்குது,
அதை செஞ்சு டிஸ்பிளே பண்ணுற இது நீங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய பிளேட் வச்சுருப்பாங்க. அப்படியே அந்த மீனை அப்படியே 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 கோடு போட்டு அழகாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கணும். அப்படியே அதை டிசைன் பண்ணி அதை அழகுபடுத்தி அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டு அதை பார்க்குறதுக்கே அப்படி சாப்பிடணும் போல இருக்கும்.
அழகுபடுத்தி வைக்கிறது.
அந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டு, நீங்கள் இந்த இதை விடுங்க, என்டர்டெயின்மெண்ட்டை விடுங்க, sandwich massage, சாண்ட்விச் சாப்பிட்டீங்கனாலே சூப்பராக இருக்கும்.
தாய்லாந்து வந்து சாண்ட்விச் மசாஜுக்கும் ஃபேமஸ், சாண்ட்விச்சுக்கும் ஃபேமஸ்.
அதில் வந்து ஏன்னா இப்போ நீங்கள் இந்த சாண்ட்விச்சில் என்ன வச்சுருப்பாங்கன்னா வெஜ்ஜு, நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்களா போர்டு போட்டுப்பா, வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, சிக்கனு. அப்புறம் வந்து இந்த ஒரு இடத்துல போய் பப்ஸு சாப்பிட்டேன் நம்ம ஏரியாவில். அது என்னென்னா காளான் பப்ஸ்ன்னு போட்டு வச்சுருந்தேன். பப்ஸ் இருக்குது, காளானே காணாம். உள்ளுக்குள்ளே கொஞ்சோண்டு மசாலா, ஒரே ஒரு அது காளானா என்னன்னே தெரில, கருவேப்பிலை மாதிரி இருந்துச்சு.
சிக்கன் பப்ஸ்
என்னையான்னு கேட்டால் இல்லை அது ஃப்ரை ஆகி இதாகிடும். டேய் இதெல்லாம் ஏமாத்தாயிடா. ஏன்னா காளான் கிலோவே 100 ரூபா தான் விற்கிது. ஒரு காளானா 7ஆ வெட்டி 4 பப்ஸ் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அங்கே இருக்குது. அங்கே வந்து ஸ்டஃப்டுனா ஃபிஷ் ஸ்டஃப்டு இது அதில் வந்து அப்படியே மேலே மட்டும் அறுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வச்சு பர்கர் பீச் இது சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கே அது பயங்கரமாக இருக்கும். அதாவது இதெல்லாம் கற்பனையில், அதாவது அவர் உள்ள கலைஞர்களாக இருக்கார், உணவு கலைஞனாக. நம்ம ஊரில் வந்து பெரிய காலேஜில் கேட்ரிங் படித்தான்னா கலைஞன் இருக்கான். 5 ஸ்டார் ஹோட்டல் 7 ஸ்டார் ஹோட்டல் தான் போவான். சின்ன ஹோட்டலில் வேலை பார்ப்பான். அந்த ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பேன். மியூசிக் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது, ஒரு பக்கம் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரத்தில் வேணும், 1 ஹவரில் வேணும்னா 1 ஹவருக்கு கொண்டு வருவாங்க. உடனே வேணும்னா ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி பண்ணி உடனே ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணுவோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டமே மேக்ஸிமம் நீங்கள் அங்கே பார்க்க முடியாது. எல்லாமே ஃப்ரெஷ். மீன் வந்து தொட்டியில் இருந்துகிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கும். நீங்கள் கையை காட்டினா போதும் இந்த மீன் வேணும். அதை பார்த்து இங்கே கூட சென்னையில் கூட ஒருத்தங்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரே ஒருத்தன் ஈஸியாக இல்லை, அதில் கட்டி சாகிறாங்க கூட்டம். அங்கே போகிற இடம் பூரா அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணவுக்கு வந்து நீங்கள் விதவிதமான உணவு என்னென்னா உப்பு போட்டு தொலைக்க மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை. புரியுதா? நம்ம உப்பை எடுத்துகிட்டு வர சொல்லு. மீன் வந்து தந்தூரி மீன் மாதிரி வாய்க்குள்ளே விட்டு பின்னாடி எடுத்து வச்சுருப்பாங்க, உப்பே தடவி இருக்க மாட்டாங்க.
வெறும் மசாலா மட்டும்
மசாலாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி போட்டு வாட்டி கொடுத்துட்டாங்க ஒரு நாள். என்னடா அதுன்னு 11 மணிக்கு பார்சல் வாங்கிட்டு வந்து எடுத்து சாப்பிட்டா உப்பே இல்லை. நான் இல்லை அப்பயே சொல்லியிருந்தேன், உப்பு நான் கடையில் கூட வாங்கிட்டு வந்து அதை தூவி விட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அது மீனே வேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு என்னென்னலாம் சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களை சேர்க்க சொல்லுவாங்க.
அவங்களுக்கு.
இந்த இது கொஞ்சம் ஸ்பைசி கொஞ்சம் கூட போடுங்க, இது கொஞ்சம் நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் நம்ம ஊரில் வைக்கிறாங்க பாருங்க, இது போன பழைய சோறை போட்டு காலையில் ஆக்கின சோறாக இருக்கும், அதை போட்டு வறுத்து கிறுத்து தான் நம்ம பிள்ளைங்களாம் ஸ்பூனில் ஜாலியாக சாப்பிட்டு இங்கிலீஷில் பேசிட்டு. சரி, அங்கே வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இந்த பழசை வைக்கிற வேலையே கிடையாது. ரெண்டாவது, அரசு வந்து உணவு விஷயத்தில் கலப்படமோ பழசை விற்கிறான் அதை விற்கிறான்னா அவன் கடை லைசன்ஸே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால என்னென்னா அவர்களுக்கு அமௌண்ட்டு கூட தான் வாங்குவாங்க. ஒரு மீன் ஃப்ரை வேணுன்னா எவ்வளோ பெரிய மீன் ஃப்ரை வேணுன்னா ஒரு 1500 ரூபா. நம்ம ஊர் ரேட்டை விட அது கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஊரில் வஞ்சிரம் மீனுன்னு சொல்லி ஏதோ ஒன்று பிடிச்சி வந்துடுறாங்க, அது வஞ்சிரமாக இருக்காது, அது 50 பீஸ் போட்டுருவாங்க, தகர மாதிரி போட்டு ஒன்று 85 ரூபா 100 ரூபான்னு அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமாம், குட்டி குட்டியாக போடும்.
முழு வஞ்சிரம் மீனை 2000 ரூபாய்க்கு கொடுத்துருவான். அப்படி கணக்கு போட்டால் இவன் அந்த மீனை விற்று இவன் வந்து 4000 ரூபாய்க்கு விற்றுருவான் நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மி தான். அப்படி பார்த்தோம்னா ஏமாற்று இருக்காது. ஓரளவுக்கு நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ அதை நீங்கள் போட்டு சாப்பிட்லாம்.
இது சீ ஃபுட்டு, சீ ஃபுட்டில் நிறைய வெரைட்டி.
இது இது போக அந்த ஊருக்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்களுக்காக ரோட்டு கடை இருக்கும். ரோட்டில் நம்ம வண்டி தள்ளிட்டு வருவாங்க இல்லை, இந்த நம்ம வடக்கன்ஸ்லாம் வந்து இந்த இதெல்லாம் விற்கிறான் பாருங்க, இதெல்லாம் விற்கிறாங்க.
குல்ஃபி, பானிபூரி,
இந்த மாதிரி வண்டிகள் இருக்கும். கண்ணாடி கிளாஸில் மூடி போட்டு, அந்த காலத்தில் வந்து மூடி போட்டு முறுக்கு இருக்கு எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லை, சிப்ஸ் கிப்ஸ்லாம் அந்த மாதிரி வண்டி இருக்கும். அதில் வந்து என்னென்னா, அது அந்த ஊர் கிட்ட போனால் நாத்தம் அங்கே 10 20 அடிக்கு வரும்போது நாத்தம் அடிக்கும். தேள் வறுவல், அப்புறம் வந்து இது கரப்பாம்பூச்சி வறுவல், என்னோட ஃபோட்டோ இருக்கு என்ன, கரப்பாம்பூச்சி வறுவல், அப்புறம் வந்து ஈசல், அதுக்கப்புறம் இது அது என்ன அரணைன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை பார்த்தாலே தெரிச்சு அதை குடல்லாம் எடுத்துகிட்டு அது ஃப்ரை தனியாக இருக்கும்.
கரப்பாம்பூச்சி, பாம்பு. ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்தெந்த பூச்சியெல்லாம் பார்த்து பயந்து தெரிச்சு ஓடுவோமோ பாம்புலாம் கிடைக்கும்.
பாம்பெல்லாம் பாம்பெல்லாம் கிடைக்கும், ரொம்ப இயல்பாக கிடைக்கும்.
பாம்பு வந்து பொது இடத்துல விற்கக்கூடாது, இப்போ தடை இருக்குது. பாம்பு வந்து ரூரலில் கிடைக்கும். ஆனால் இந்த கரப்பாம்பூச்சி இதெல்லாம் இந்த கம்போடியாலெல்லாம் போனீங்கன்னா இந்த கடலை, நம்ம ஊரில் கடலை விற்பாங்க, நம்ம இதில் ஒரு ஆளாக்கு இவ்வளோன்னு அதே மாதிரி வச்சுட்டு கடலை உலக்க வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. கரப்பாம்பூச்சி வேணுன்னா ஒரு உலக்க தூக்கி போட்டு கொடுத்தாங்கன்னா அவன் இந்த கடலை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டே ரோட்டில் போவாங்க.
அப்படியே கரப்பாம்பூச்சி வகையில்
ஆமாம், அப்படியே ஃப்ரை பண்ணியிருக்கும் மசாலா போட்டு. அதே மாதிரி தேள் இருக்கும். தேள் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. இதெல்லாம் வளர்ப்பாங்க. தேள் பண்ணை வச்சு வளர்த்து, ஏன்னா இவ்வளோ தேள் எங்கே போய் பிடிக்கிறது? கரப்பாம்பூச்சியெல்லாம் வளர்ப்பாங்க. அதுக்கெல்லாம் தனி பண்ணை இருக்குது. அதில் லட்சக்கணக்கான கரப்பாம்பூச்சி இருக்கும். டெய்லி பிடிச்சி பிடிச்சி கிலோ எவ்வளோன்னு விற்றுருவான். அதை வாங்கிட்டு வந்து வறுத்து ரோட்டில் விற்றுட்டு இருப்பாங்க. அது ஒரு பாத்திரத்தில் வச்சு இல்லை வண்டியில் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் பிடிச்சா அதை சாப்பிட்லாம் அங்கே போய்.
முதலைக்கறி, தவளைக்கறிலாம் சார்.
தவளையெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்குது. அங்கேயே தவளையெல்லாம் சாதாரணம். முதல்ல வந்து பண்ணை இருக்குது. நம்ம இந்த இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா, நம்ம ஊரில் உருளைக்கிழங்கு வச்சு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, பொட்டாட்டோ ரோல் பண்ணுவாங்கல்ல, இதுதான் அங்கே வந்து முதலைக்கறி, முதலை குட்டி இந்த இவ்வளோ தான் இருக்கும்.
ஆமாம் சார், பொட்டேட்டோ வச்சு ரிங் மாதிரி பீச்சில் போனால்
இதுக்காகவே வளர்ப்பாங்க, முதல்ல பண்ணையில் வளர்ப்பாங்க. ஆயிரக்கணக்கானது மீன் மாதிரி மீன் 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 போயிட்டுருக்கும். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வாங்கிட்டு டொக்குன்னு ஒரு போடு, வாலில் ஒரு போடு, வாயில் ஒரு போடு போட்டு காலோடு இருக்கும். அவன் செத்துரும். உடனே வயிற்றை கழித்து உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு ஒரு குச்சியை சொருகுவாங்க. மசாலாவில் 3 முக்கு முக்குவாங்க. முக்கி அப்படியே இதில் வச்சு தந்தூரி அடுப்பில் வச்சு கொடுத்துருவாங்க.
முதலைக்கு
200 ரூபா முதல்ல குட்டி. முறுக்கு மாதிரி சாப்பிட்டு இந்த நம்ம சிப்ஸு பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, இந்த ரோல் பொட்டாட்டோ அந்த மாதிரி சாப்பிட்டு அவங்க ஊருக்காரன் அவன் பாட்டுக்கு போயிடுவான். நம்ம ஊருக்காரங்க தெரிச்சு அதை பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உணவு வகையில் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும்.
முதலைக்கு வந்த சோதனை சார்.
ஆமாம், முதலைக்கு வந்து சோதனை. முதலை வந்து வளர்ப்பாங்க பயங்கரமாக, குட்டியாக வளர்த்து குட்டி போட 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 அதை ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. 100 பாத்து 200 ரூபா, 220 ரூபா ஒரு இது
நம்ம ஊரில் மீன் வளர்ப்பு மாதிரி அங்கே கரப்பாம்பூச்சி வளர்ப்பு, முதலை வளர்ப்பு,
இதெல்லாம் இருக்குது. அது தனியாக அது கரப்பாம்பூச்சிக்கு வேல்யூ கிடையாது. ரோட்டில் கடலை விற்கிற மாதிரி தான், பெரிய ஹோட்டலில் வச்சுருக்க மாட்டான். ஏன்னா நாற்றம் பிடுங்கி எடுத்துரும் கரப்பாம்பூச்சி. இந்த ஈசல் கூட நாற்றம் பிடிக்காது.
ஈசல்.
இந்த இது தேள், கருந்தேள், நட்டுவாக்களி எல்லாமே இருக்கும்.
நம்ம இதெல்லாம் விஷம் பயப்படுற அந்த மாதிரி விஷயம்.
கொக்கு அதெல்லாம் அந்த அந்த விஷத்தை மீன், இப்போ மீன் இருக்குல்ல, குடல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். அதோடு சாப்பிட்டீங்கன்னா விஷம்.
ஆமாம்,
அதே மாதிரி அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பழகுறதுனால அதையும் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கும்.
உணவு சார்ந்து சொல்லும்போது கரப்பாம்பூச்சி தேள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க சார். வீடியோ பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார். இன்னொரு நாளில் அதை பற்றி பேசுவார், அப்புறம் வேறு நாடுகள் பற்றி பேசுவார் சார். டைம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.